இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
Puducherry Karaikal பகுதியில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ள நிலையில் புதுச்சேரியில் சனிக்கிழமை இரவு பெய்த பலத்த காற்றுடன் கூடிய மழையினால் வெப்பச்சலனம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் முடிந்த பின்னர் கோடைகாலம் போல் சுட்டெரிக்கும் வகையில் வெயில் கொளுத்தியது. சாலைகளில் மக்கள் நடமாட முடியாத வகையில் வெப்ப காற்றும் வீசியது. இதனால் பகலில் வெளியே தலை காட்டவே மக்கள் அஞ்சினர். நிலையில் சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல் புதுச்சேரி நகரில் குளிர்ந்த காற்றுடன் இதமான மழையும் பெய்ய தொடங்கியது. இந்த மழை நள்ளிரவு வரை விட்டுவிட்டு பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. நிலையில் புதுச்சேரியின் புறநகர பகுதியான திருக்கனூர், வில்லியனூர், பாகூர் பகுதிகளிலும் இரவு ஒன்பது மணிக்கு இடி மின்னலுடன் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மிதமான மழை பெய்தது. புதுச்சேரி, திருக்கனூர், வில்லியனூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கடும் வெயிலால் அவதியடைந்த பொதுமக்கள் திடீரென பெய்த மழையினால் வெப்ப சலனத்திற்கு விடை கொடுத்தது. இந்த மழையினால் பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சியடைந்தனர். இந்நிலையில் தென் மாவட்ட பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை முதல் ஐந்தாம் தேதி வரை இடி மின்னலுடன் மற்றும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.